குரு செய்த முட்டாள்தனம். ஒரு ஊரில் பெரிய குரு ஒருவர் இருந்தார். அவர் முற்றும் துறந்தவர், எல்லாம் கற்றவர். அவரை ஒரு பிரசங்கம் செய்ய கூப்பிட்டிருந்தாங்க. பத்தாயிரம் பேராவது வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவரை அழைச்சிட்டு வர ஒரு குதிரைக்காரன் போயிருந்தான். அன்னைக்கு பார்த்து ஊரில் பயங்கர மழை. கூட்டம் கேன்சல் ஆகி எல்லாரும் கலைஞ்சி போயிட்டாங்க. குரு வந்தபோது அங்கே யாருமே இல்லை. பேசுறதுக்காக நிறைய தயார் பண்ணிட்டு வந்த குருவுக்கோ ஏமாற்றம். இருக்கிற ஒரு குதிரைக்காரனுக்காக மட்டும் பிரசங்கம் பண்ணவும் மனசில்லை. என்னப்பா பண்ணலாம்னு அவரிடம் கேட்டார். அப்போது, ஐயா, நான் ஒரு குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் ஒன்னே ஒன்று தெரியுங்க. நான் முப்பது குதிரை வளர்க்கிறேன். புல்லு வைக்க போறப்போ எல்லா குதிரையும் வெளியே போயிருந்துச்சுன்னா அங்கே ஒரே ஒரு குதிரை மட்டும்தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த ஒரு குதிரைக்கு தேவையான புல்லை வச்சுட்டு தான் திரும்புவேன் என்றான். அந்த குருவுக்கு பலார்னு அறைஞ்சது மாதிரி இருந்தது. குரு அந்த குதிரைக்காரனுக்கு ஒரு சபாஸ் போட்டுட்டு அவனுக்கு மட்டும் தன் பிரசங்கத்தை ஆரம்பிச்சார். தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம் சரமாரியாக போட்டு தாக்கி பிரமாதப்படுத்திட்டார் குரு. பிரசங்கம் முடிஞ்சிச்சு. எப்படியா இருந்துச்சு என் பேச்சுன்னு அவனை பார்த்து பெருமையாய் கேட்டார் குரு. அதற்கு அவர், ஐயா, நான் ஒரு குதிரைக்காரன், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் ஒன்னே ஒன்று தெரியுங்க. நான் புல்லு வைக்க போற இடத்தில் ஒரு குதிரை தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் அதுக்கு மட்டும்தான் புல்லை வைப்பேன். முப்பது குதிரைக்கான புல்லையும் அந்த ஒரு குதிரைக்கே கொட்டிட்டு வரமாட்டேன் என்றான். அவ்வளவுதான், குரு தெரிச்சிட்டார். மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அல்லது எது சொன்னா புரியுமோ அதை மட்டும் சொல்லணும். புரியாத தேவையில்லாத விஷயங்களை சொல்வது நம்மை தான் முட்டாளாக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிக்கங்க. மேலும் இது போல பல கதைகளை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.